A S T முதன்மைச் செய்திகள். நாட்டில் வெள்ள நிலைமை மோசமடைகிறது. கிளந்தானில் அதிகமானோர் பாதிப்பு. தொடர் மழையால் நாட்டின் பல மாநிலங்களில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அபரிமிதமாக அதிகரித்துள்ளது. இன்று காலை நிலவரப்படி கிளந்தானில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து இருநூற்று முப்பத்தி இரண்டு பேர் இருநூற்று இருபத்தோரு தற்காலிக நிவாரண மையங்களில் அடைக்கலம் நாடியுள்ளனர். நேற்று இரவு இருநூற்று ஏழு நிவாரண மையங்களில் ஐம்பதாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு பேர் மட்டுமே தங்கியிருந்தனர். திரங்கானுவில் இன்று காலை எட்டு மணி நிலவரப்படி ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறு குடும்பங்களைச் சேர்ந்த இருபதாயிரத்து தொள்ளாயிரத்து பதினோரு பேர் இருநூற்று முப்பத்தி இரண்டு துயர் துடைப்பு மையங்களில் தஞ்சமடைந்து உள்ளனர். நேற்று இரவு எட்டு மணி அளவில் இந்த எண்ணிக்கை பதினேழாயிரத்து எழுநூற்று அறுபத்தி இரண்டு பேராக இருந்தது. கெடாவில் நேற்று இரவு எழுநூற்று பதினேழு குடும்பங்களைச் சேர்ந்த ஈராயிரத்து இருநூற்று பத்து பேராக இருந்த வெள்ள அகதிகள் எண்ணிக்கை இன்று காலை நிலவரப்படி ஆயிரத்து நானூற்று முப்பத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த நான்காயிரத்து முன்னூற்று எழுபத்தி எட்டு பேராக உயர்வு கண்டுள்ளது. பிரான்சாய்ஸ் ஆலோசகர் வாரிய உறுப்பினராக டத்தோ ஏ பி சிவம் நியமனம். பிரான்சாய்ஸ் ஆலோசகர் வாரியத்தின் உறுப்பினராக டத்தோ ஏ பி சிவம் நியமிக்கப்பட்டார். தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் இந்நியமன கடிதத்தை அவரிடம் ஒப்படைத்தார். அமைச்சின் கீழ் இயங்கும் பிரான்சாய்ஸ் ஆலோசகர் வாரியத்தின் கூட்டம் இன்று நடைபெற்றது. டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் தலைமையில் இக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பல முக்கிய விவகாரம் குறித்து விவாதிக்கப்பட்டது. குறிப்பாக வாரியத்தின் பதினைந்து உறுப்பினர்களுக்கு நியமன கடிதம் வழங்கப்பட்டது. இதில் ஏ பி மஞ்சா புத்ரி குழுமத்தின் தலைவர் டத்தோ ஏ பி சிவம் அடங்குவார். நியமன கடிதத்தை பெற்றுக்கொண்ட டத்தோ சிவம் துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணனுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். மேலும் இப்புதிய பொறுப்பின் பணிகளை முறையாக மேற்கொள்வேன் என்றும் உறுதியளித்தார்.
ஒரு சக்சஸ்ஃபுல் பிஸ்னஸ். ஸோ நம்மள வந்து அடுத்த ஸ்டெப்க்கு எடுத்துட்டு போக போறோம்னா பரவாயில்ல, நீங்க வந்து உங்களோட சொந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்க தேவையில்லை. ஏன்னா சொந்த பிஸ்னஸ் நீங்க ஆரம்பிக்கணும், சொந்த ஐடியா தேவைப்படுது, சொந்த ப்ரொமோஷன் நீங்க செய்யணும், சொந்த இடம் நீங்க கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த எல்லாம் வந்து ஒரு தலைவலி நம்மளுக்கு. ஸோ வச்சுக்கோ அவங்களும் வந்து இந்த
ஒரு ஃப்ரான்ச்சைஸ்ன்ற சந்திலைங்க குறைந்தபட்சம் ஆறு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் வெள்ளி வரைக்கும் வரும் ஒரு ஃப்ரான்ச்சைஸ்க்கு. ஆக வந்து இந்த கீழ் மட்டத்தில் எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய விஷயமா இருந்தால் கொண்டு போய் சேர்க்கலாம். இது வந்து வியாபாரத்தில் ஈடுபடுறவங்க முதலீட்டோட அந்த இது அமைப்போட வர்றவங்க தான் இந்த ஃப்ரான்ச்சைஸில் ஈடுபட முடியும். ஆக வந்து எல்லோரும் இந்த ஃப்ரான்ச்சைஸில் பயன்பெற முடியாது.
நம்ம இனத்தலைவரில் நிறைய பேர் இருக்காங்க, பணத்தோட இருந்துக்கிட்டு வச்சுக்கிட்டு ஒரு வியாபாரம் சொந்தமாக ஆரம்பிக்கிறதுக்கு பதிலாக ஒரு ஃப்ரான்ச்சைஸி ஏன் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா, அவங்க முழு அமைப்பும் வச்சுருப்பாங்க, அந்த டோட்டலாக ப்ராடக்ட் வச்சுருப்பாங்க, அது செய்முறை எப்படி டோட்டலாக. ஒரு கேஎஃப்சியே ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறாங்களே, ஒரு கேஎஃப்சி அவுட்லெட் திறந்தீங்கன்னா அவங்க ஏ டு செட் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. நீங்கள் முதலீடோட போனோடனே.
கோடீஸ்வரர் டான்ஸ்ரீ ஆனந்த கிருஷ்ணன் மறைவு, பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இரங்கல். Malaysia வின் முன்னணி கோடீஸ்வரரும் பிரபல தொழிலதிபருமான டான்ஸ்ரீ ஆனந்த கிருஷ்ணன் மறைவையொட்டி பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டுள்ளார். கார்ப்பரேட் வர்த்தக உலகிற்கும் ஊடகத்துறைக்கும் நாட்டின் முன்னேற்றத்திற்கும் டான்ஸ்ரீ ஆனந்த கிருஷ்ணன் ஆற்றிய பங்குகள் யாவும் என்றும் நினைவில் கொள்ளப்படும் என்று அவர் தமது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இவ்வேளையில் அவரை இழந்து வாடும் அவரின் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக அவர் சொன்னார். டான்ஸ்ரீ ஆனந்த கிருஷ்ணன் வயது மூப்பு காரணமாக தனது எண்பத்தி ஆறாவது வயதில் நேற்று காலமானார் என்று உசக திகாஸ் உறுதிப்படுத்தியது. ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் வணிகவியல் கல்வி பயின்ற டான்ஸ்ரீ ஆனந்த கிருஷ்ணன் மெக்சிஸ் கம்யூனிகேஷன், மியாசாட் astro நிறுவனங்களை நிறுவினார் என்பது குறிப்பிடத்தக்கது. கிள்ளானில் வெள்ளம், நூற்று பதினேழு பேர் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டனர். கிள்ளானில் ஏற்பட்ட வெள்ளத்தை தொடர்ந்து நூற்று பதினேழு பேர் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டனர். நேற்றிலிருந்து பெய்த கனமழையால் கிள்ளானை சுற்றி வெள்ளம் ஏற்பட்டது. இன்று காலை எட்டு மணி நிலவரப்படி நூற்று பதினேழு பேர் இரண்டு தற்காலிக வெள்ள நிவாரண மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சுங்கை பிஞ்ஞாய் ஆரம்ப பள்ளி, புக்கிட் காப்பாட் மண்டபம் ஆகிய இரு இடங்களில் வெள்ள நிவாரண மையங்கள் திறக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் அவ்விரு மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அதே வேளையில் வெள்ள நிலைமையை தீயணைப்பு படையினர் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர் என்று சிலாங்கூர் தீயணைப்பு படையின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாளை நடைபெறும் உரிமை கட்சியின் முதலாம் ஆண்டு எழுச்சி விழாவுக்கு திரண்டு வாருங்கள். நாளை நவம்பர் முப்பதாம் தேதி மாலை ஆறு மணிக்கு கோலாலம்பூர் அருள்மிகு மாரியம்மன் ஆலயம் மண்டபத்தில் உரிமையின் ஓராண்டு எழுச்சி விழா நடைபெறவுள்ளது. மலேசிய அரசியல் வரலாற்றில் இது ஒரு எழுச்சி நாளாக அமையும் என்று உரிமையின் தேசிய தலைவர் பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி தெரிவித்தார். உரிமைகள் மறுக்கப்பட்ட மலேசியர்கள், குறிப்பாக உழைக்கும் வர்க்கத்தைச் சேர்ந்த இந்திய சமுதாயத்தின் சமூக நீதிக்காகவும் சம உரிமைகளுக்காக போராடும் மக்கள் இயக்கமாக உரிமை இன்று உருவாகியுள்ளது. இந்திய சமுதாயத்தினரோடு அணுக்கமான உறவை நாங்கள் ஏற்படுத்தியுள்ளோம். நாளை நவம்பர் முப்பதாம் தேதி கோலாலம்பூர் அருள்மிகு மாரியம்மன் ஆலயம் மண்டபத்தில் நடக்கவிருக்கும் உரிமையின் ஓராண்டு நிறைவு விழாவில் மக்கள் திரளாக கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது என்று அவர் கூறினார்.